வணக்கம் சகோதரிகளே, நம்மளோட சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட பிறந்த நாள், திருமண நாள் டேட்டு மற்றும் உங்களோட நேமை நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வாழ்த்துக்கள் சொல்லுவேன். வாழ்த்துக்கள் வந்து எப்போவுமே நம்மளை வளர வைக்கும். சரி வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ எண்டில் உங்களோட நேமும் டேட் ஆஃப் பர்த்து அல்லது வெட்டிங் டே டேட்டு மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். சரி இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சொந்தங்கள், சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க, உறவுக்காரங்கள் சொல்லுவாங்க, ரிலேஷன்ஷிப் ரிலேஷன். சரி எது வேணாலும் வச்சுக்கலாம். இவங்கள இவங்களால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனையும் நாம் அதிலேருந்து எப்படி வெளியே வரலாம், பிரச்சனையை எப்படி எப்படி சமாளிக்கலாம், பிரச்சனையே இருந்தால் கூட அவங்கள எப்படி நம்ம வந்து லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம். அதாவது சொந்தமே வேண்டாம் அப்படின்னு இருக்காமல் அவங்களோடய நம்ம ட்ராவல் இருக்கிற மாதிரி எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ரிலேஷன் சொன்னால், சொந்தக்காரங்கன்னு சொன்னால் நம்ம முறை அப்படி தாண்டி தாண்டி போயிட்டே இருக்கோம். தாத்தாவோட அண்ணனோட தம்பியோட அப்படி ரிலேஷன், இது இது உங்களுக்கு எப்படி தாத்தா, உங்களுக்கு எப்படி சித்தப்பா அப்படின்னு சொன்னால் அப்படி சொல்லுவாங்க. தாத்தாவோட மருமகளோட பேத்தி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த ரிலேஷன் யாருமே சொல்கிறதில்ல. அப்படி ஒரு ரிலேஷனுக்கு கூட நான் லீவெல்லாம் போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போன ஞாபகம் எனக்கு இருக்குது. இப்போ நமக்கு வந்து சொந்தக்காரங்கள், க்ளோஸ் ரிலேஷன், அண்ணன், அக்கா, தம்பி இவங்களோட ஃப வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அந்த நிலமை வந்தாச்சு. அந்த காலத்தை மாதிரி அடுக்கடுக்கான சொந்தங்களோ இல்லை தலைமுறை தாண்டிய சொந்தங்களோ நம்ம இப்போ மெயின்டைன் பண்ணலை. நமக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள் மொத்தமே மூணு தான் இப்போ இந்த காலகட்டத்தில். உண்மையாக இல்லைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்று வந்து நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி. ரெண்டாவது நம்ம ஹஸ்பண்டோட தம்பி ஒய்ஃப், அண்ணன் தம்பி அவங்க. அடுத்து மூணாவது வந்து நம்ம ஹஸ்பண்டோட மூணாவது ஹஸ்பண்டோட அக்கா அக்கா தங்கச்சி இருப்பாங்க. இன்னொன்று இருக்குது, சாரி, நாலாவது வந்து நம்ம அண்ணனோட ஃபேமிலி ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்கும். இந்த நாலுக்குள்ளே தான் இப்போ நம்மளோட ரிலேஷனே இருக்குது. அதையே நாம் இது பண்ண முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுறோம். இப்போ நம்மளோட அக்கா தங்கச்சின்னு எடுத்தால் எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனை வந்தால் கூட அது ஒரு ஃபங்க்ஷன் இல்லாட்டி நமக்கு லேசாக தலைவலி அந்த மாதிரி வந்தாலே நம்ம சேர்ந்துக்குவோம். அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது நமக்கு. அப்போ நம்ம அக்கா தங்கச்சி கூட ஒத்து போகும்போது ஏன் நம்ம வந்து அடுத்த இதில் அடுத்த இது கூட இல்லை, நம்ம நம்ம ஹஸ்பண்டோட அண்ணன் ஒய்ஃபு, நம்ம ஹஸ்பண்டோட தங்கச்சி, நம்ம அண்ணனோட ஒய்ஃபு, இவங்க கூட ஏன் நம்மளால் ஒத்து போக முடியல? நான் எல்லா ஃபேமிலியும் சொல்லலை, ரேராக கொஞ்சம் ஃபேமிலியில் இருக்குது, ஒத்து போகவே மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஃபேமிலிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பமே இல்லை. இருந்தாலும் நான் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறேங்கன்னு பார்த்துக்கோங்க.
பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவை வந்து மனப்பக்குவமும் பொறுமையும் தான். ரெண்டும் இருந்தாலும் போதும். அசால்ட்டாக இதானா பிரச்சனை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
இந்த மனப்பக்குவம் பொறுமை எல்லாம் உடனே வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளையெல்லாம் நம்ம சமாளித்து தாண்டி வரும்போது தான் இது நமக்கு வரும். இப்போது நமக்கு ரிலேஷனில் யாராவது ஒருத்தங்க நம்மளை வந்து தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாள் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி சொல்லிட்டா என்ன, இப்படி சொல்லிட்டாலே அப்படி அப்படி இருக்கும். அடுத்த நாள் பார்த்தா கொஞ்சம் நம்ம வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது கொஞ்சம் இதாயிரும். இதே இது பாருங்கள், ஒரு வாரம் ஒரு மாதம் தாண்டி இது ஒரு பிரச்சனையாக இதுக்காகவா நம்ம அன்னைக்கு அப்படி ஃபீல் பண்ணோம் அந்த மாதிரி இருக்கும். நமக்கே இப்படி இருக்குன்னா நம்மளை திட்டினவங்க அவங்களும் மனுஷங்க தானே. ஒரு மாதம் கழித்து இல்லைனா ரெண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக யோசித்து பார்ப்பாங்க, ஐயோ நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி. இந்த ஃபேமிலி பிரச்சனை அதிகமாக வந்து வீட்டில் இருக்க இப்போ லேடிஸுக்கு தான் வருது. வேலைக்கு போகிறாங்க, அந்த அவங்களுக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை ரொம்ப இதாகவே தோணாது. அந்த டைமில் அதை தூக்கி போட்டுட்டு அடுத்து அவங்க வேலையை பார்த்துட்டே போயிருப்பாங்க. ஆனால் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்க நம்ம தான் அதையே, நமக்கு வேலையே இல்லை, சமையல் பண்ணுறோம் அவ்வளோதான், வீடை க்ளீன் பண்ணுறோம், இது ரொம்ப நேரம் பண்ண முடியாது. இந்த டைம் போக மீதி டைமில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஃபுல்லாகவுமே நம்ம வந்து இதே தான் யோசிக்கிறோம். இப்படி பண்ணிட்டா நம்ம எப்படி, நம்ம இப்படி கேட்கணும் அப்படி கேட்கணும் அப்படியே இருக்கிறோம். அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு இப்போ ஃபங்க்ஷன் வந்தால் எல்லாருமே சரியாயிரும். ஆனால் நிறைய ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் வரும்போது தான் அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லி அவங்கள சேர்த்துக்காமலே ஃபங்க்ஷனை இது பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு விஷயம். சொந்தக்காரங்க பிரச்சனைக்கு உள்ளவங்க தான். ஆனால் நம்மளோட லைஃப்பை அழிக்கிற அளவுக்கு அவங்க பிரச்சனை இல்லை. நம்ம ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிடலாம். நான் என்ன நினைப்பேன், இப்போ மேக்ஸிமம் பிரச்சனை என்னென்னா எனக்கு முக்கியத்துவம் தரல, என்னை மதிக்கலை, இந்த மாதிரி தான் ஒரு ஃபங்க்ஷன் வேணால் வந்து ஃபங்க்ஷனில் தான் நான் இப்போ ஃபேமிலியாக ஒன்று சேருது. அந்த ஃபேமிலியிலே அந்த ஃபங்க்ஷன்லேயே நம்ம அப்படி தான் சொல்லிக்கிறோம், நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, என்னை மதிக்கலை, இப்படி தான் மேக்ஸிமம் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நான் வந்து யாரையுமே யாரும் என்ன மதிக்கலை, எனக்கு முக்கியத்துவம் தரலன்னு சொன்னால் நான் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். நான் என்ன நினைப்பேன்னா, இவங்க நமக்கு முக்கியத்துவம் தரதுனால, நம்மளை மதிக்கிறதுனால நம்மளோட பிரச்சனை ஏதாவது சால்வ் ஆகிட போகுதா, இல்லைனா இவங்க நம்மளை மதிக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது மதிக்காததுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை புதுசாக வரப்போகுதா? எதுவுமே இல்லை. அப்படி தானே? இப்போ நமக்கு ஒரு பத்தாயிரரூபா கடன் இருந்து இவங்க நம்மளை ஒரு ஃபங்க்ஷனில் நல்லா மதிச்ச உடனே நமக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் தீர்ந்துட போகுதா? இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு தான் தீரப்போகுது. இது எதுக்கு இந்த வெட்டி பந்தா? இந்த பந்தா அந்த ஒரு நாள் ஃபங்க்ஷனில் அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் ஒரே நாள் தான். இது வேற சொல்லுவாங்க, நமக்கு மதிப்பு தராத இடத்துல இருக்கக்கூடாது, உடனே வந்துடணும் அப்படின்னு. அப்படின்னு உங்கள் மைண்ட் செட் என்னன்னு தெரில. எங்கள் ஃபேமிலிலையும் எல்லாருமே என்ன மரியாதையாக அப்படிலாம் நடத்துனாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் இது வரைக்கும் கூட நான் பாதியில் ஃபங்க்ஷனை விட்டு வந்ததோ இல்லாட்டி வந்து கோபப்பட்டதோ இப்படி பண்ணிட்டீங்கன்னு நான் கேட்டதே இல்லை. ஃபங்க்ஷன் முடியதோட இருந்து அப்புறம் நான் எதுவுமே நடக்காத மாதிரி நான் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதே இது என் வீட்டு ஃபங்க்ஷன் வரும்போது நான் அந்த ஃப அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் நம்மளை மதிக்கலை, நம்ம அதே மாதிரி பழி வாங்கணும் அது மாதிரி நான் நினச்சதே இல்லை. எல்லாரையும் ஈக்குவலாக நான் நடத்தி தான் விட்டுருக்கேன். இதுலேயே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தவங்ககிட்ட இருந்து நான் என்றைக்குமே மரியாதை எதிர்பார்த்த கிடையாது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஈகோ பார்க்கக்கூடாது, ஃபேமிலி நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட பர்த்டே டேட்டும் நேமும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவில் விஷ் பண்ணுறேன். வாழ்த்துக்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்த்துக்கள் நம்மை வளர வைக்கும், வாழ வைக்கும். சரி, thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.